ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை செவ்வாய்க்கிழமையில் ஒரு அற்புதம் நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. எப்பொழுது உன்னை கரம் பிடித்து என்னின் பக்கம் இழுத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த வாழ்க்கை, பிடித்த விஷயம், நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் மனம் உவந்து செய்து தருவேன் நிச்சயமாக. இவைகளையெல்லாம் பெறுவதற்கு சற்று காலதாமதம் ஆகலாம். அதுவரை பொறுமையாக காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் உனக்கான தேவை அனைத்தும் நிச்சயமாக கிடைத்தே தீரும். தாமதம் ஆவதும் கூட நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாம் நன்மைக்கே, எப்போது எது கிடைக்கும் என இந்த சாயப்பா முடிவு செய்வார். நிச்சயமாக அதை நடத்தி காண்பிப்பேன். உனக்கான பொறுமையை சோதித்து பார்ப்பேன். அவசரப்படக்கூடாது, பதட்டம் கூடாது. உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வரும். அது வரும் வரை உன் பாதையில் நீ திடமாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியை பெற தயாராக இரு. கஷ்டம் இருக்கும் இடமெல்லாம் கடந்து வந்து விட்டாய். முடிந்தவரை புன்னகையுடன் வாழ கற்றுக்கொள். உனக்கான வாழ்வு, இன்பம், மகிழ்ச்சி, நல்லதொரு செய்தி எதுவும் வரணும் என்றால் உனக்குள் ஒரு தத்துவம் மனதில் இருக்க வேண்டும். என்ன தெரியுமா? நான் தோற்க மாட்டேன் என்ற பொய்யை ஒருபோதும் சொல்ல மாட்டேன். ஆனால் வெல்லாமல் விடமாட்டேன் என்ற உண்மையை நிரூபிக்காமல் விடமாட்டேன் என்ற வைராக்கியம் இருக்க வேண்டும். தோற்க மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், எந்த ஒரு காரியத்தையும் வெல்லாமல் விடமாட்டேன், உண்மையை நிரூபிக்காமல் கூட விடமாட்டேன் என்ற வைராக்கியம் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். தேவைப்படும் இடங்களில் பேசப்படாத உண்மை அனைத்தும் எப்போவுமே பொய்தான். இன்னொன்று புரிந்து கொள், நான் சொல்வதை என்ன தெரியுமா? வாழ்க்கையை தேடி போவது கூடாது, தானாகவே அமைவதை வழிப்படுத்தி கொள்ள வேண்டும். திருப்தி இல்லாமல் இருந்தால் நல்லது நடக்காது. நல்லது நடப்பவை கூட தடைபட்டு விடும். ஆகவே நாம் இல்லை என்றால் காணோம் என்று கவலைப்படுவதற்கு மட்டும் சிலர் இருந்தால் பத்தாது. தொலையட்டும் என்று சந்தோஷப்படுகிற சிலரும் இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். நான் சொல்வது சரிதானே? ஆகவே தேவையற்ற உறவுகளின் வரவால்தான் முதலில் தொலைந்து போகிறது நம்முடைய சந்தோஷம். உதாரணத்திற்கு நான் ஒன்று சொல்கிறேன், ஏற்கனவே சொன்னதுதான். மொட்டு மலரணும் என்ற நல்ல நேரத்திற்காக காத்திருக்குமா? இல்லைதானே. விடியற் காலையில் பறக்கும் பறவை நல்ல நேரம் பார்த்தா கிளம்புகிறது? இல்லைதானே. இதைத்தான் உனக்கு நான் சொல்கிறேன். நீ தயங்காமல் நீ செய்யும் உனக்கான எல்லா காரியமும் நல்ல நேரம்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் வெற்றி நிச்சயமாக உன் கையில் வந்து சேரும்.
கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் அமைதிக்கான விடை நிச்சயமாக கிடைக்கும். எப்பொழுது நீ கடைசி வரையில் உனது லட்சியத்தை இடைவிடாது அதை நோக்கி சென்று கொண்டிருந்தால்தான் உனக்கான வெற்றி தன்னால் அமையும் என் செல்லமே. உனக்கென்று கொடுக்கும் நினைக்கும் எதையும் யாராலும் எவராலும் தடுக்க முடியாது. உனக்கென்று கொடுக்கப்படும் நிலை எது இருந்தாலும் உனக்காக கிடைக்கக்கூடியது உன் கையில் வந்து சேரும். அதுதான் உண்மை. நீ நினைத்தது விரும்பியது அனைத்தும் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. நிச்சயமாக இந்த சாயப்பா நடத்தி காட்டுவேன். உனக்கான கஷ்டங்கள் வரும் சமயத்தில் சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. ஏனென்றால் என்னுடைய நாமத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. அந்த சமயத்தில் உனக்கு நேர்மறை எண்ணங்களும் பலவிதமான கெட்ட எண்ணங்கள் எல்லாம் உன்னிடத்தில் விட்டு ஓடி நேர்மறையான எண்ணங்கள் நீ சிந்திக்க ஆரம்பித்து விடுவாய். பயப்படாதே. உன் கஷ்டத்தில் கை கொடுக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அந்த தருணத்தில் நீ என்னை நீ உணர்வாய். நீரைப் போல வாழ கற்றுக்கொள். ஏனென்றால் நீரானது எந்த வடிவத்தில் இருந்தாலும் நீர் இல்லாமல் நம்மால் எப்படி உயிர் வாழ முடியும்? அதே போலத்தான் உன் சிறப்பு என்ன என்று அறிந்து வாழ கற்றுக்கொண்டேயானால் உன் வாழ்க்கை அழகாகும், சிறப்பாகும், அருமையாகும். அதே சமயத்தில் என் மீது நம்பிக்கை சற்று கூட குறையக்கூடாது. முழு மனதுடன் என்னை வேண்டி கேட்கும் என் அன்பர்களுக்கு நிச்சயமாக நான் இல்லை என்று சொல்லவே மாட்டேன். நிச்சயமாக சாயப்பா கைவிட மாட்டார் என்று முழுமையாக நம்ப வேண்டும். அந்த சமயத்தில் நான் உனக்கு நல்லதொரு வழியை காட்டி எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது நடக்கும்படி நிச்சயமாக அருள் பாலிப்பேன். ஆம் செல்லமே, உனக்கு நான் தரும் பரிசு என்ன தெரியுமா? நம்பிக்கை, பொறுமை. அந்த நம்பிக்கையை பொறுமையை தான் உனக்கு நான் பரிசாக தந்திருக்கிறேன். அதை நீ கெட்டியாக இருக பற்றிக்கொள். அந்த நம்பிக்கை பொறுமை உன்னிடத்தில் இருந்தால் நீ எதையும் சாதிக்கலாம். நிச்சயமாக உன் நம்பிக்கை பொறுமை என்றும் வீண் போகாது என்று நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் உன்னை பட்டை தீட்ட தீட்டத்தான் நீ மிகப்பெரிய வெற்றி அடைவாய். புரிகிறதா என் செல்லமே? நீ எப்பொழுதும் பொறுமையாக இருக்க வேண்டும். வெற்றி உன்னை தேடி வரும். நீ சின்ன விஷயத்தை கூட பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்கிறாய். பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்தவர்கள். ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் அதை நீ மனதிற்குள் எடுத்துக்கொள்ளாதே. புறக்கணிப்பு இருக்கும் இடத்தில்தான் உனக்கான சரித்திரத்தை உன்னால் உண்டாக்க முடியும்.
உருவாக்கப்படுகிறது அந்த இடத்தில்தான். ஆகவே அந்த இடத்திலிருந்து நீ மிகப்பெரிய மரமாய் வளரப்போகிறாய். நான் மட்டுமே அனுசரித்து போக வேண்டுமா என்று நினைக்க வேண்டாம். நீ இப்படி நினைப்பதால் உன் எதிரில் இருப்பவர்கள் என்ன நினைக்கக்கூடும்? இப்படியே போய்க் கொண்டிருந்தால் இறுதியில் சண்டை சச்சரவுகள் வாக்குவாதம் என்றுதான் போய் முடியும். அமைதியாய் இருப்பது சில பிரச்சனைகளிலிருந்து உன்னை கவசமாய் பாதுகாக்கும். நீ அமைதியாய் இருப்பது உன்னை நீயே தியானப்படுத்திக்கொள். பூங்காவனமாக உன் மனம் வந்துவிடும். கோபங்கள், ஆதங்கள், வருத்தங்கள், உன் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட கெட்ட எண்ணங்கள் எல்லாமே அந்த அமைதி முன்னால் நிலைகுலைந்து உன்னை விட்டு விலகிவிடும். இவை உன்னை விட்டு விலகிவிட்டாலே உன் துன்பங்கள் சரிபாதியாக குறைந்துவிடும் அல்லவா? வாக்குவாதங்கள் என்றைக்குமே ஒரு தீர்வு அல்ல. எனவே ஒருவரோடும் யார் கூடனும் வாக்குவாதமே செய்ய வேண்டாம். அது உன்னை பல பிரச்சனைகளை கொண்டு செல்லும். வாழ்க்கையில் நம்பிக்கை என்ற எண்ணம் மட்டுமே எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாய் விளங்குகிறது. என்னால் எதுவும் முடியும், செய்து காட்ட முடியும் என்று நினைத்தாலே போதும், அந்த காரியம் நிச்சயமாக வெற்றி அடையும் என் செல்லமே. நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் அருளால் எல்லாவற்றையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை மேம்படுத்தி விடுவேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. உனக்கான நல்ல நாள் நாளை செவ்வாய்க்கிழமையில் நிச்சயமாக பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. அதுவரை நான் சொல்வதை என்றும் மனதில் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந்தால் உனக்கான சக்தி நிச்சயமாக கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அனைவருக்கும் கொடுத்து உதவு. அது 1000 மடங்காக பெருகி உன்னிடமே வந்து சேரும். யார் என்னை நினைக்கின்றார்களோ சாயி சாயி என்று அவர்களை இந்த சாயப்பா நிரந்தரமாக வைத்துக் கொள்வேன். இதுதான் இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.